Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன். இந்த நேரம் நல்ல நேரமாக உங்கள் வாழ்க்கையிலே அமையட்டும்.
இந்த தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறது ஒரு பெரும் சவாலாக இருக்குது சார். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். குழந்தைக்கு ஏன் சாப்பாடு இன்னும் கொடுக்கல அப்படின்னு கேட்டேன். ஏதாவது சாப்பிடுவாக்கா அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சாப்பாடு உட்கார வச்சு ஊட்டுற காலகட்டம் வந்து இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது. இது வந்து தாய்மார்களுக்குமே ரொம்ப சவாலாக இருக்குது. சாப்பாடு ஊட்டினாலும் வாயிலே கொஞ்ச நேரம் வச்சுட்டே இருக்காங்களே தவிர அது முழுங்க கூட மாட்டேங்கிறாங்க சார். இதுக்கு என்ன காரணமாக இருக்குது? இதுக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
நல்ல கேள்விமா. அதாவது யசோதா வந்து கிருஷ்ணருக்கு சாப்பாடு கொடுத்தா கிருஷ்ணர் சாப்பிட மாட்டேங்கிறார், ஓடி ஆடி விளையாடுறாரு.
ம்
அந்த மாதிரி இந்த குழந்தைகள் வந்து இந்த சிறு பருவத்தில் அப்படித்தான் இருக்கும். மண்ணை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு சாப்பிடும். அப்படி இல்லை இந்த குழந்தைகள் வந்து அம்மா கொடுக்குற உணவுப் பொருளை சாப்பிடணும், உடம்புக்கு ஒரு கெடுதல் வரக்கூடாது, அப்படி அதை சாப்பிட வைக்கணும்னா என்ன செய்வது?
ம்
சில குழந்தைகளுக்கு வந்து இந்த சரியாக அவங்க சாப்பிட்றதுக்காக அன்னப்பிராசனம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது என்ன பண்ணணும்னா, ஒரு ரோகிணி நட்சத்திரம், அதுதான் முக்கியமானது. ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் வந்து பக்கத்தில் ஒரு கிருஷ்ணர் கோயில் இருந்தாலோ, குருவாயூரப்பன் கோயில் இருந்தாலோ, இல்லைன்னா ஐயப்பன் கோயில் இருந்தாலோ, எந்த கோயில் இருந்தாலும் சரி, அந்த கோயிலுக்கு போய் பச்சை அரிசி சாதம் இருக்குது பார்த்தீங்களா, பச்சை அரிசியில் சாதம் செய்து கொஞ்சம் நெய் ஊற்றி பருப்பு போட்டு அதனால பிசைந்து அந்த சாதத்தை அந்த குழந்தைக்கு ஊட்டணும் அந்த கோயிலில் வச்சு ரோகிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு.
ம் ம் சரி.
இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா அது பேர் அன்னப்பிராசனம் அப்படின்னு பேர். அப்படி செய்த பிறகு அந்த கோயிலில் என்ன வேண்டிக்கிடணும், இந்த குழந்தை வளர்ந்த பிறகு அதுக்கு எடைக்கு எடை நாங்கள் வாழைப்பழம் கொடுக்கிறோம் அப்படின்னு வேண்டிக்கிடணும்.
சரி.
அந்த நீங்கள் குருவாயூரப்பன் கோயில்னா குருவாயூரப்பன் கோயில் உங்களுக்கு துலாபாரம் தெரியும், அதில் அப்படி கொடுக்குறேன்னு வேண்டிக்கிடணும்.
ஆமாம், துலாபாரம். ம்.
அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா போதும், அந்த குழந்தைக்கு அந்த கோயிலை சோறு ஊட்டிய பிறகு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிற பிள்ளைகள் எல்லாம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, திருப்தியாக சாப்பிடுவாங்க, தாயுடைய மனசு மகிழுமாறு சாப்பிடுவாங்க.
இந்த எதுக்கு இந்த கேள்வி கேட்டேன்னா, டாக்டர்ஸ் கிட்ட போனாலும் வளர வளர சரியாயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் அம்மாக்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருக்கும் குழந்தைங்க சாப்பிடலன்னு. நல்ல ஒரு பரிகாரம் சொன்னீங்க சார்.
ஆமாம் ஆமாம்மா. அதனால குழந்தைங்க நல்லா சாப்பிடுவோம், நீங்கள் நிம்மதியாக இருந்துக்கலாம்.
நிச்சயமா தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ
வணக்கம் சார், உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
சார், ஹலோ.
வணக்கம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
மேடம், என்னோட ஹஸ்பண்ட்காக கேட்குறேன் மேம்.
சரி, கணவரோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ராஜேஷ்குமார், 16/8/1987ங்க மேம்.
ம் சரி, 16/8/1987. பிறந்த நேரம் சொல்லுங்க.
3:46 PM ma'am.
3:46 PM.
ஆமாங்க மேம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
கார்த்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, தனுசு லக்னம் மேம்.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
ஹெல்த்துக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது மேம்.
சரி
அது கொஞ்சம் அவங்க அப்பாவுக்கும் அவங்களுக்குமே டேர்ம்ஸும் சரியாக இருக்க மாட்டேங்குது.
சரிம்மா,
உடம்பு கொஞ்சம் நாளாக வந்து ரொம்ப படுத்துது.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்க சார்.
அதாவது உங்கள் வீட்டுக்காரர் குடும்பம், அவங்க அப்பா எல்லாருமே ஊர் விட்டு ஊர் பெயர்ந்தவர்களா அப்படின்னு பார்த்துக்கணும். அவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்தவங்களா அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? அந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்க ஒரு தோஷம் வேறு இருக்குதுல. இந்த ஜாதகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. தனுசு லக்கணத்தில் பிறந்து இவருடைய ராசி வந்து அந்த கிருத்திகை நட்சத்திரம் வருது பாருங்க, ரிஷபராசியை ஒட்டி தான் பிறக்கிற நேரத்தில் ஒரு ஆரம் பிறக்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு சஷ்டாஷ்டகம் சொல்லக்கூடிய லக்னம் ராசிக்கு இடையில ஒரு சஷ்டாஷ்டகம் வந்துருது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பின் காரணமாக இவருக்கு சில பாதிப்புகள் வருகிறது. இவர் என்ன செய்யலாம் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் முருகனை சென்று வழிபடணும். கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க இல்லையா, திருப்பரங்குன்றம் முருகனை சொல்றோமே, அந்த திருப்பரங்குன்றம் முருகனை போய் வழிபாடு செய்வது, அங்கு பால் அபிஷேகம் செய்வது, வேலுக்கு பால் அபிஷேகம் செய்யணும் திருப்பரங்குன்றம் கோயிலில். அப்படி வேலுக்கு பால் அபிஷேகம் செய்து வருகிற போது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் விலகி ஒரு நிறை ஏற்படுவதை கண்கூட பார்க்கலாம். போய் செய்து பாருங்க, நிம்மதியா இருக்கும்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
மேடம், என் பேர் கார்த்திகேயன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் அம்மாவுக்கு மேடம்.
அம்மாவோட பேர் சொல்லுங்க, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
ராஜம்மாளுங்க. அவங்க தேதியெல்லாம் தெரில மேடம் எனக்கு.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
உடல்நல சரியில்லைங்க.
ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரியுமா?
துலா ராசி, சித்திரை நட்சத்திரம் மேடம்.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார். சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் வந்து அம்மாவுடைய உடல்நலத்தை பற்றி கவலைப்படுற பிள்ளையா இருக்கீங்க. அதுவே இந்த காலத்தில் ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
ஆமாம்.
அவங்க அம்மா வந்து உங்களுடைய நல்ல எண்ணங்கள் அம்மாவை நல்லபடியாக வாழ வைக்கும். இப்போ நீங்கள் என்ன செய்யறோம்னா, அவங்களை உங்கள் நம்ம சதய நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், சதய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே அந்த நட்சத்திரம் பல்வேறு வகையான நோய் கிருமிகளை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். நம்ம ஊரில் வந்து மிகப்பெரிய நோய்களில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் சதயம் நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துகிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் பெரிய இந்த நோய் தாக்குதல் இருக்கிறத நம்ம கண்கூடா பல இடங்கள்ல நான் ஜோதிடத்திலே நான் பார்க்கிறேன். அப்படி இவங்க என்ன செய்தால் நல்லா இருக்கும்னா, கருமாரியம்மன் இருக்காங்க பாருங்க. கருமாரியம்மன் தலையில நாகம் வச்சுக்கிட்டு இருக்க கருமாரியம்மன், அந்த கருமாரியம்மனை வழிபடணும். அவங்க வந்து தொடர்ச்சியாக சனிக்கிழமை காலை 9 to 10:30 இந்த நேரம், அதே மாதிரி திங்கட்கிழமை காலை 7:30 to 9 இந்த நேரம், இந்த இரண்டு நேரம், சனிக்கிழமை காலையில் 9 to 10:30, திங்கட்கிழமை காலையில் 7:30 to 9, குறிச்சிக்கிட்டீங்களா? இந்த நேரத்தில் கருமாரியம்மனை சென்று வழிபடுவது, 4 முறை அந்த அம்மனை சுற்றி வரணும். அந்த கோயிலில் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்துட்டு வந்தால் அம்மாவுடைய உடல் நலத்திலே ஒரு மாறுபாடு ஏற்பட, முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உருவாகும். செய்து பாருங்க, மகிழ்ச்சி அடைங்க.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
மேடம், என் பேர் பத்மநாபன், ஒசூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகே சார். சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம் கேட்குறேன்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
21/10/1978 வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளிக்கிழமை இரவு 12:20 கடகலக்கணம்.
21/10/78. 12:20 AM வரும் இல்லையா?
ஆமாங்க மேடம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார்.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம்,
லக்னம்?
லக்னம் கடகலக்னம்.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஐயா வணக்கம்.
சார் நமஸ்காரம் சார். என் பேர் பத்மநாபன், ஒசூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஒரு 2021 எனக்கு வேலை வாய்ப்பு போயிடுச்சு சார், இந்த கொரோனாலேருந்து.
சரி
இப்போ வேலை இல்லாமல் அங்கங்கே ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒன்றும் கிடைக்கல.
சரி.
அதுக்கு ஏதாவது எல்லாம் வருது, இப்படி வர மாதிரி வருது, அப்படியே கை நின்று போச்சு.
அதாவது நிறைய பாதிப்புகள் வருது, வேலை இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்தபடி வேலை அமையலையேன்னு உங்களுக்கு கவலை இருக்குது. இது வந்து சனி திசையை நடக்கக்கூடியவர்களுக்கு, சனி பிடித்து கொண்டவர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள், வேலை சம்பந்தப்பட்ட சிக்கல் இருக்கும்.
ஆமாம்.
ஜாதகத்தில் சனி சரியா இல்லைன்னா. இப்போ அப்படித்தான் உங்களுக்கு வந்து கருமச்சனிங்கிற காலம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால உங்களுக்கு நிறைய பிரச்சனை. இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கருமச்சனி விலகிருச்சு உங்கள் ஜாதகத்தில். மார்ச் மாதம் 29ஆம் தேதி கருமச்சனி விலகியாச்சு. இனி அந்த சனி பகவான் நிதானமாக பலன் தருவார். அந்த பொறுமை மட்டும் வேணும். என்ன செய்தால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமை என்று விநாயகர் அகவல் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. விநாயகர் அகவல், அந்த ஸ்லோகத்தை ஒவ்வொரு சனிக்கிழமையும் 2 முறை நீங்க படிக்கணும். அப்படி படிச்சுட்டு பக்கத்தில் உள்ள திருக்கோயிலில் சென்று படிக்கணும். படிச்சுட்டு பிள்ளையாரை 7 முறை நீங்க சுற்றி வரணும். மிக முக்கியம், நல்லா கேட்டுக்கிடுங்க. பிள்ளையாரை 7 முறை சுற்றி வரணும். விநாயகர் அகவலை 2 முறை நீங்க படிக்கணும். அப்படி படித்து அந்த கோயிலில் உட்கார்ந்து கண்மூடி தியானம் செய்யுங்கள். இதை தொடர்ச்சியாக நீங்க பண்ணிக்கிட்டு வாங்க. சில வாரங்கள் செய்கிற போதே நல்ல மாற்றம் ஏற்படும், ஒரு வேலை கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, நான் தேனி மாவட்டத்திலிருந்து பேசுகிறோம்.
ம் சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காண்டி.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பாரதி கிருஷ்ணா.
சரி,
92
91 வருடம் இல்லையா?
92 92.
92. தேதி மாதம் சொல்லுங்க.
ஆ. தேதி 21 ஆகஸ்ட் 21.
சரி
ஆகஸ்ட் 21.
சரிம்மா. பிறந்த நேரம் சொல்லுங்க.
பையன் வெள்ளிக்கிழமை.
டைம் சொல்லுங்க.
9:15.
காலையிலையா இரவா?
காலையில்.
9:15 AM. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி கார்த்திகை நட்சத்திரம்,
ம்
ரிஷபராசி, கன்னி லக்கணம்.
சரி சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா?
பையனுக்கு கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே போகுது.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அதுதான் சார்கிட்ட கேட்கணும்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார். உங்கள்கிட்ட ட்ரை பண்ணிட்டேன் சார், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. அதாவது நிறைய அன்பர்கள் கேட்கறதுனால நம்முடைய தொலைக்காட்சியில் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, மகிழ்ச்சி அடைவோம். அதாவது வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் சொல்லிட்டீங்க. இவங்க வந்து கன்னியா லக்கணத்தில் இவர் பிறந்திருக்கிறார், ரிஷப ராசி. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கந்த சஷ்டி கவசம் இருக்குது பார்த்தீங்களா, இதை தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டு வரணும். கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் அது படிக்க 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 ஒரு மாற்றம் ஏற்படும். இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம் படித்தால் நாளைக்கு கந்த குரு கவசம் படிக்கணும். நான் சொல்ற அந்த முறையை தெரிஞ்சுக்கோங்க. இன்று கந்த சஷ்டி கவசம், நாளைக்கு கந்த குரு கவசம், அப்படி மாறி மாறி இவர் டெய்லி படிச்சுக்கிட்டே வரணும். அப்படி தொடர்ச்சியாக படித்து வருகிற போது இவருக்கு ஏற்பட்ட தடை விலகுவதை நீங்க பார்க்கலாம். இன்னொரு விஷயம், திருச்செந்தூர் கோயிலுக்கு சென்று அங்கு கொடுக்கக்கூடிய திருநீரை எடுத்து வந்து நெற்றியில பூசிக்கிட்டே இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு வரணும். நெற்றியில் அந்த திருநீரை பூசிக்கிட்டு இந்த கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசத்தை ஒவ்வொரு நாளும் இங்கே மாற்றி மாற்றி இப்படி சொல்லிக்கிட்டே வாங்க. இவங்க உங்க பையனை சொல்ல சொல்லுங்க. அப்படி அவர்கள் சொல்லிக் கொண்டு வருகிற போது அவங்களுக்கு உள்ள திருமண தடை விலகும். ஜாதக ரீதியாக அடுத்த வாய்ப்பு என்பது 2027 நவம்பர் மாதத்தில் வருகிறது. வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து இந்த ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது சில கேள்விகள் இருக்கு. அதாவது என்னன்னா, ஏதாவது பொருள் இழப்பு ஏற்படும், பண விரயம் ஆகும், கடன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு புது விஷயத்தை வந்து தொடங்கலாமா வேணாமான்ற ஒரு கேள்வி, திருமணம் செய்யலாமா, சொத்து வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இந்த மாதிரியான கேள்வி. இதுக்கு ஒரு புரிதல் கொடுங்க சார்.
அதாவது ஏழரை சனி வருதுன்னொடனே எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. இந்த நேரத்தில் சொத்து வாங்கினா சொத்து நிற்காது, இல்லை வாங்குறது சொத்துல பிரச்சனை வரும், வாங்கலாமா சார் அப்படின்னு கேட்டுட்டு வராங்க.
ம்
சார் கல்யாணம் எப்படி சார் வைக்கிறது, ஏழரை சனி நேரமாக இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஏழரை ஆண்டுகளும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியாது. ஒரு பெண்ணுக்கு 28 வயசு ஆகுது, ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பிக்கணும், 7.5 வருஷம் அப்படின்னா 35 36 வயசு ஆயிரும்.
கண்டிப்பா.
அப்போ கல்யாணம் பண்ணக்கூடாது. இப்படி ஒவ்வொன்றும் ஒரு எண்ணங்கள் பூமியில் இருக்குது நம்ம மக்களுக்கு. நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இரண்டாவது சுற்று சனி வரும் பார்த்தீங்களா, ஏழரை சனி இல்லையே, நம்ம என்ன சொல்கிறோம், இரண்டாவது சுற்று பொங்கு சனின்னு.
ஆ
அந்த நேரத்துக்கு பேர் பொங்கு சனி.
சரி.
அந்த நேரத்தில் நீங்கள் சொத்துக்கள் வாங்கினால் சொத்துக்கள் பொங்கும், திருமணம் செய்தால் மகிழ்ச்சி பொங்கும்.
ஓ
சரிங்களா? நீங்கள் வந்து செய்யக்கூடிய செயல்களிலெல்லாம் பாசிட்டிவ்னஸ் அதிகமாக இருக்கும்.
சரி. ம்
அதை நன்மையை தருவதற்காகத்தான் பொங்கு சனியே வராரு. ஸோ ஏழரை சனி காலம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது பொங்கு சனி காலமாக இருந்தால் நீங்கள் திருப்தியாகவே எல்லாமே பண்ணிக்கலாம்.
சரி.
கடன் வாங்குகிற போது ஏழரை சனி காலத்தில் கொஞ்சம் கவனமாக தாமா வாங்கணும்.
ம்
இதை வந்து ஜாதகம் பார்க்க வரும்போதே நம்ம சொல்லிடுறோம். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களை வச்சுட்டு ஏழரை சனி நடக்கிறவங்க வராங்க பாருங்க, இந்த செயலை நீங்கள் செய்யுங்க, இதை செய்யாதீங்க, உங்களுக்கு ஏழரை சனி பிடிக்குது, இந்தந்த விஷயத்தில் கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம். அதை அவங்க ஃபாலோ பண்ணினாலே பிரச்சனை வராது.
சரி சரி.
ஒவ்வொரு ஜாதகத்துக்கு வித்தியாசப்படும் இல்லம்மா,
பொங்கு சனி அப்போ நம்ம எதுனாலும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
எதுனாலும் செய்து கொள்ளலாம்.
சரி, சிறப்பு சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கங்க மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
ம் பாலாஜிங்க, திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தாங்க மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
15/3/1987ங்க.
15/3/1987.
ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
8:05 PM.
8:05 PM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கன்னி ராசி, உத்தர நட்சத்திரம், கன்னி லக்னம் மேடம்.
சரி, உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கு சார்?
மேடம் ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்க மேடம். குழந்தைக்காக தான் கேட்குறேங்க மேடம்.
குழந்தையின்மைக்காக கேட்குறீங்க. வேற எதுவும் கேள்வி இருக்கா?
ஆ ஆமாங்க. வேறு எதுவும் இல்லைங்க மேடம்.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ சரிங்க.
பாலாஜி வணக்கம்.
ஆ வணக்கங்க சார்.
மனக்குழப்பத்தோடையே இருக்கீங்க நீங்கள் இல்லையா? ஒரு மன வருத்தம், மனக்குழப்பம் ரொம்ப தெரியுது உங்களுக்கு.
ஆ ஆமாம்.
நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நரசிம்மர் எங்கே இருக்காரு பாருங்க, வீட்டுக்கு பக்கத்தில்.
ஆமாங்க. ஆ சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில், அந்த நரசிம்மர் கோயில் பக்கத்துலேயே இருக்கும். அந்த கோயிலுக்கு நீங்கள் கொஞ்சம் ரெகுலராக நீங்கள் போகணும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன ஒன்று இருக்குன்னா, அந்த குரு பகவான் பாதகஸ்தானத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதனால வந்து ஒரு குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை வருது. நீங்கள் ஒன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மர், விநாயகர் உங்களை வழிபட்டுக்கிட்டு வாங்க. இன்னொன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சித்தர் இருக்கிறார். துர்க்கைக்கு பக்கத்திலேயே சுந்தரானந்தர் சித்தர் இருப்பார். அந்த சித்தர் வழிபாடு செய்யணும். அந்த சித்தருக்கு மல்லிகை பூ அலங்காரம் செய்வதாக, அந்த சித்தர் சன்னதியிலே செய்வதாக வேண்டிக்கிடணும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய சித்தருக்கு அப்படி நீங்கள் வழிபாடு செய்து அவரை நீங்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த திருக்கோயிலிலேயே இருக்கக்கூடிய தாயுமானவர், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தூண்ல தாயுமானவர் இருப்பார். அந்த தாயுமானவருக்கு வெண்ணெய் காப்பு செய்யுங்க. அப்படி செய்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வாங்க. நல்ல முறையில் குழந்தை பிறக்கும். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாமையும். வாழ்த்துக்கள்.
நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
நான் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து கனகலட்சுமி.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க? அம்மா யாருக்கா கேட்குறீங்க?
ஆ, என் பொண்ணுக்காக.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பொண்ணு பேர் வருணிங்க.
ம்
டேட் ஆஃப் பர்த் 25/11/2007ங்க.
25/11/2007.
7, ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
6:47 PM.
இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா.
6:47 PMங்க.
6:47 PM. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாம். ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி லக்னம், ரிஷப ராசி.
சரி சரிம்மா, உங்களுடைய அன்பு மகளுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
இப்போ +2 பாப்பா எழுதியிருக்கிறாங்க. பயாலஜி இது இருக்காமா, ஐடி இதுக்கு போகலாமா அப்படின்ட்டு கேட்குறேங்க மேடம்.
சரி, என்ன குரூப் எடுக்கலான்னு கேட்குறீங்க?
ஆமாங்க.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார். நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் கிடச்சது.
மகளுடைய பேர் ரொம்ப மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சிமா.
ரொம்ப நன்றி சார்.
மகளுடைய பேர் என்னம்மா?
ம்.
எனக்கு இன்னொரு முறை தெளிவாக சொல்லுங்களேன் மகள் பேரை.
வருணிங்க, கே வருணி.
சரிங்கம்மா, சரிம்மா. அதாவது உங்கள் மகள் ஜாதகத்தின்படி அமைப்பை பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட குரூப் எடுக்கணுமா, அதாவது கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட படிப்பு அவங்க எது படித்தாலும் உயர்வாக வரும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் படிக்கிறதுக்கு இவங்க விரும்பலை வச்சுக்கிடுங்க, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட படிப்பு மிக அளவுக்கு பெரிய அளவுக்கு இவங்களை உயர்த்தும். அப்படி அவங்க விரும்பலை அப்படின்னு சொன்னால் பயாலஜி சம்பந்தப்பட்ட படிப்பு தான் போகணும்னு சொன்னால் ரிசர்ச் ஓரியன்டாக போயிடணும் அவங்க. அப்படி போனாங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில் பெரிய மெருகேறும், வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள்.
சார், நம்ம நிறைய விஐபி விவிஐபி எல்லாம் பார்க்குறோம். அவங்களுடைய அந்த செல்வ வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக அவங்க வந்து கடைபிடிப்பாங்க. ஸோ அந்த ரகசியத்தை எங்களுக்காக சொல்லுங்கள் சார். அதே மாதிரி ஜன வசீகரம், அவங்க வந்து மக்களுக்கு வந்து அவங்கள ரொம்ப பிடிச்சி போகுது, இதுக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க?
அதாவது எந்த துறையாக இருந்தாலும் ஒரு ஜன வசீகரம் வேணும். ஜன வசீகரம் இருந்தாலே செல்வ செழிப்பும் வர ஆரம்பிச்சிருமா.
ம்
அதுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா இவங்க செய்யக்கூடியது ராஜராஜேஸ்வரி அம்மனுடைய சிலையை சின்னதாக வச்சுக்கிடுவாங்க.
சரி.
அந்த சிலைக்கு வந்து தேனபிஷேகம் செய்கிறாங்க சிலர். அது முகவசீகரத்தையும் கொடுக்குது. சர்வ ஜன வசீகரி அப்படிங்கிற மந்திரம்.
ம்
அந்த ராஜராஜேஸ்வரி சிலைக்கு குங்குமப்பூ இருக்கு பார்த்தீங்களா, குங்குமப்பூவினால் அர்ச்சனை பண்ணுவாங்க 108 முறை.
ம்
டெய்லியே பண்ணலாம் அதை. அப்படி பண்ணிக்கிட்டு சின்ன அளவுக்கு தான் சிலை இருக்கணும், பெருசாக இருக்கக்கூடாது. அதில் சர்வ ஜனவசீகரி அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி குங்குமப்பூ போட்டு அப்படி கும்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா தினந்தோறும் பூஜை செய்து கொண்டு வந்தால் சர்வ ஜனமும் வசீகரமாக ஆவார்கள், செல்வ செழிப்பு வரும், நீங்கள் பெரிய நிலையை வாழ்க்கையில் அடைய முடியும்.
ம் ஓ, சிறப்பு, நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
தனலட்சுமிங்க.
சரி, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
18/6/1967.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க. 18
6/1967ங்க.
67. சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
10:59 PM.
10
59 PM.
10:59 PM. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், கும்பலக்னம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
இது வயிற்று வலி பிரச்சனைங்க.
என்ன சார்?
வயிற்று வலி.
வயிற்றுல பிரச்சனை இருக்கா?
ஆமாம் ஆமாங்க.
சரி, தொடர்ந்து பேசலாம்.
அலோபதி ஹோமியோபதி எல்லாமே பார்த்தோம்.
சரி, ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க, குறிப்பாக வயிற்றுல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
ஆமாங்க.
ம் ம்
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ இவங்க ஜாதகம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கிறாங்க. கும்ப லக்கணம் துலா ராசி. இவங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா 2029 வரைக்கும் கேது திசை. இந்த கேது திசை காலத்திலே இவர்களுக்கு வயிற்று பிரச்சனை இருக்கும். அன்ஐடென்டிஃபைடு டிசீஸ்ங்கிறாங்க, கண்டுபிடிக்க முடியாத வியாதி அப்படின்னா இது மருத்துவத்தினால் கண்டுபிடிக்க முடியாத வியாதி அப்படின்னா ஜாதகத்தில் குறிப்பிடப்படுகிறது. இதுக்கு நல்ல தீர்வு எங்கே கிடைக்கும்னா ராஜ வைத்தியர் அப்படின்னு நீங்கள் நம்பலாம். அந்த வைத்தியர்கிட்ட போகணும். யார் இப்போ ராஜ வைத்தியர் இந்த விஷயத்துக்கு அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகர். பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் இவங்க மாதத்திற்கு ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வரணுங்க. தொடர்ச்சியாக அந்த கோயிலுக்கு போகணும். மாதத்திற்கு ஒரு முறை 7 முறை சென்று வரணும். அப்படி சென்று வருகிற போது மாதத்திற்கு ஒரு முறை தான் உங்களுக்கு நான் சொல்றேன். அப்படி 7 முறை சென்று வரணும். படிப்படியாக உங்க வயிற்று பிரச்சனை தீர்வதையும் முழுமையாக குணமாவதையும் இந்த நிகழ்ச்சியிலேயே வந்து நீங்க சொல்லுவீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? வணக்கம், டிவி வால்யூம் குறைச்சிடுங்க, நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
மேடம், பேர் ராமதுரை,
எந்த ஊர்லேருந்து சார்?
கந்தர்வாக்கோட்டை.
யாருக்காக கேட்குறீங்க?
எனக்காக மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் வேணும்.
என்னோட பிறந்த தேதி வந்து 3/6/1978.
3/6/78.
1978.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
இரவு 11 மணி, செவ்வாய்க்கிழமை.
11 PM. சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ஆமாம். மிதுன லக்கணம், கடகராசி, பூச நட்சத்திரம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
தொழில் பண்ணலாமா மேடம்?
தொழில் தொடங்கலாமான்னு கேட்குறீங்களா?
ஆமாம் மேடம்.
சரி, தொடர்ந்து பேசலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நீங்க வந்து சொன்ன டேட்டுக்கும் நட்சத்திரத்துக்கும் சம்பந்தமே இல்லையே,
இல்லைங்க ஐயா, அதான் ஐயா.
சரிங்களா? கார்த்திகை நட்சத்திரம் காட்டிக்கிட்டு இருக்கு, பூச நட்சத்திரங்கிறீங்க. டேட்டா பத்தி சரியே தப்பா இருக்கே. சரி, இப்போ நான் வந்து பிரசனத்தில் பார்க்குறேன் உங்களுக்கு.
ஆமாங்க ஐயா.
இப்போ நீங்கள் வந்து சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய பீரியடில் கொஞ்சம் தாமதமாக நீங்கள் விஷயத்தை தொடங்கலாம். நவம்பர் மாதத்திற்கு பிறகு நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பிக்கும். நீங்கள் அதுவரை கொஞ்சம் பொறுத்துருங்க. நவம்பருக்கு பிறகு தொடங்குங்கள், நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
பழனிமா, திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் மகனுக்காக கேட்கணுங்க மேடம்.
மகனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
மகன் மகேஸ்வரன் மேடம்.
ம்
மகேஸ்வரன் ஜூன் 1995ல் ஜூன் மாதம் 5ஆம் தேதிங்க மேடம்.
சரி, தேதி? 5/6, வருடம் சொல்லுங்க.
95.
95. பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
பிறந்த நேரம் 6:15, மாலை 6:15, 6:17.
6:15 PM. 6:17 PM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
மக நட்சத்திரங்க மேடம்.
ம்.
லக்கணம் விருச்சிக லக்கணம், சிம்ம ராசி.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
3 வருஷம் ஆச்சுங்க மேடம் கல்யாணம் பண்ணி.
சரிம்மா.
குழந்தைகள் இல்லைங்க மேடம்.
சரி, குழந்தையின்மைக்காக கேட்குறீங்க.
தொழிலுக்கு இதுக்கு.
அம்மா வணக்கம்மா.
ம்.
வணக்கம் சார்.
விருச்சிக லக்கணத்தில் உங்கள் அன்பு மகன் பிறந்திருக்கிறாரு. குரு வக்கரமா இருக்குமா, அதனால குழந்தை பிறக்குமா பிறக்குமான்னு ஒரு ஏக்கத்தோடு சிலருக்கு குழந்தை பிறக்கிறது. அதுதான் ஒரு காரணம். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் சன்னதி என்ன இருக்குன்னு பாருங்க. சித்தர் வழிபாடு செய்துக்கிட்டு வரணும் வியாழக்கிழமையில. இவர் அப்படி வழிபாடு செய்துக்கிட்டு வருகிற போது அழகான குழந்தை, அன்பான குழந்தை பிறக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேர் எந்த ஊர்லேருந்து? வணக்கம், நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். யாருக்காக கேட்குறீங்க? நிகழ்ச்சியில் இணைந்திருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம் சார். இப்போ வந்து நம்ம நேர்களுக்கான
அதாவது இந்த நிகழ்ச்சியில வந்து நேரம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு பலர் காத்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
கிடைக்கிற அன்பர்கள் விட்டுறாங்க, இன்னொருத்தர் கிடைக்கிற நல்ல வாய்ப்பு விட்டு போகுது.
ஆமா ஆமா.
பரவாயில்ல, இன்னொரு நாள் நிகழ்ச்சியில் அவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நீங்கள் வந்து நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெறலாம். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. நேராக வந்து நீங்கள் முழுமையாக உங்கள் ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளலாம். நேராக வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. எங்கள் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.